முதலமைச்சர் அவர்கள் பல காரணங்களுக்காக, செவ்வேல் ஒரு பிரச்சனை கிடையாது அவருக்கு. 6 மதுபான தொழிற்சாலைகளுக்கு 90 கோடி ரூபாய் கைமாறியுள்ளது. அந்த கோப்பு துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 100 பிராந்தி கடைகள் திறப்பதற்கு முதலமைச்சர் அனுப்பிய கோப்பு துணைநிலை ஆளுநரிடம் இருக்கிறது. இது போன்ற லஞ்சம் வாங்குகின்ற அந்த கோப்புகளை துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்படி துணைநிலை ஆளுநரை ராஜினாமா செய்ய போகிறேன் என்ற நாடகத்தை ஆடி திரு ரங்கசாமி அவர்கள் மிரட்டும் வேலையை ஆரம்பித்தார். அது பிசுபிசுத்து போய்விட்டது. இந்த பாரதிய ஜனதாவோ என்ஆர் காங்கிரஸோ நாடகம் ஆடுகிறார்கள். புதுச்சேரி மாநில மக்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு வேஷம் போடுகிறார்கள். ஆனால் இது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒரு நிமிடம் கூட முதலமைச்சர் ரங்கசாமி முதலமைச்சர் நாற்காலியை விடமாட்டார்.